கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் விவகாரத்தில் 58க்கும் மேற்பட்டோர் பலியான நிலையில் கள்ளச்சாராயம் குடித்த 100க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் கள்ளச்சாராயம் குடித்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த 20 பேர் சிகிச்சை முடிந்து உடல்நலம் தேறி வீடு திரும்பியுள்ளனர். இந்த சம்பவத்தை பொறுத்தவரை ஆளும் தமிழர் திமுக அரசு அலட்சியம் செய்ததன் காரணமாகவே இத்தனை பேர் உயிரிழக்க நேரிட்டதாகவும் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று பாமக, அதிமுக, பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் போர்க்கொடி தூக்கியுள்ளன. இது தொடர்பாக தமிழ்நாடு ஆளுநர் RN ரவியை சந்தித்து புகார் மனு அளித்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி. கடந்த 19ஆம் தேதி கள்ளக்குறிச்சியில் மெத்தனால் கலந்த கள்ளச்சாராயம் குடித்ததால் உடல் நலம் பாதிக்கப்பட்ட 150க்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களில் இதுவரை 60 பேர் உயிரிழந்துவிட்டனர். கள்ளக்குறிச்சி, சேலம், விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி மருத்துவமனைகளில் 100க்கும் மேற்பட்டவர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் போதைப் பொருள் விவகாரத்தில் தமிழ்நாடு ஆளுநர் ரவி பரபரப்பு குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். ஆப்கானிஸ்தான் நாட்டிலிருந்து தமிழ்நாட்டுக்கு ஹெராயின் இறக்குமதி செய்வதாக அவர் கூறியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. போதைப் பொருள் கடத்தல் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய தமிழ்நாடு ஆளுநர், நான் தமிழ்நாட்டிற்கு வந்த பிறகு எண்ணற்ற பெற்றோர்கள் என்னிடம் வந்து கல்லூரி மற்றும் பள்ளிகளில் உள்ள போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுக்க வேண்டி கோரிக்கை வைத்தனர். இது குறித்து நான் அதிகாரிகளிடம் கேட்டால் இங்கு கஞ்சா மட்டுமே உள்ளது, மற்ற போதைப் பொருட்கள் இல்லை என கூறுகிறார்கள். ஆனால் பெற்றோர்கள் சிந்தட்டிக் ட்ரக்ஸ் செயற்கையாக உருவாக்கப்பட்ட ரசாயனத்தை கொண்டு தயாரிக்கப்பட்ட போதைப் பொருள் உள்ளது என கூறுகின்றனர். அவர்களுக்கு இந்த விஷயங்கள் தெரியும் போது இங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு தெரியாமல் உள்ளது. முதலில் இங்கு போதைப் பொருள் இல்லை என்ற மனநிலையில் இருந்து நாம் வெளியே வர வேண்டும். இல்லை என்றால் வாழ்க்கை கேள்விக்குறியாகும். விசாரணை மேற்கொண்டதில் தமிழ்நாட்டில் உள்ள ஒரு சிலர் பாகிஸ்தான் மற்றும் துபாயில் உள்ள ஒரு சிலருடன் இணைந்து ஆப்கானிஸ்தான் நாட்டிலிருந்து ஹெராயின் இறக்குமதி செய்கின்றனர். மேலும் தமிழ்நாட்டை போதைப் பொருட்கள் பெரிய அளவில் பாதிக்கிறது. தேசிய புலனாய்வு முகமை நடத்திய சோதனையில் போதைப் பொருளுடன் AK-47 துப்பாக்கியும் கிடைத்துள்ளது. இது மோசமான நிலையாகும். இந்த விஷயத்தில் நாம் கண்ணை மூடிக்கொண்டு இருக்கக்கூடாது. இதில் கட்சி அரசியல் எதுவும் நுழையக்கூடாது. போதைப் பொருள் விநியோகத்தை தடுத்து நிறுத்த வேண்டும். அதை அவர்கள் செய்வார்கள் என்று நம்புகிறேன். சென்ற ஆண்டு கள்ளச்சாராயத்தால் விழுப்புரத்தில் 20க்கும் மேற்பட்டோர் பலியாகினர். இந்த ஆண்டும் அதே போல மற்றொரு சம்பவம் நடந்துள்ளது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி 60 பேர் உயிரிழந்து இருக்கிறார்கள் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. போதைப் பொருட்கள் வெளியிலிருந்து வரவில்லையே, உருவாக்கப்படுகிறது என்றார். தமிழகத்தில் விஷ சாராய சம்பவம் விஸ்வரூபம் எடுத்துள்ள நிலையில் தமிழக கவர்னர் RN Ravi திடீரென டெல்லி பயணம் மேற்கொண்டுள்ளார். அவர் இன்று காலையில் சென்னை விமான நிலையத்திலிருந்து விமானம் மூலம் டெல்லி புறப்பட்டுச் சென்றார். டெல்லியில் பிரதமர் Modi, மத்திய உள்துறை மந்திரி அமித்ஷா ஆகியோரை சந்தித்து பேச வாய்ப்புள்ளது. அதனைத் தொடர்ந்து இன்று இரவே கவர்னர் மீண்டும் சென்னை திரும்ப உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் கவர்னர் RN ரவியின் டெல்லி பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பிரதமர் Modi தலைமையிலான புதிய அரசு பொறுப்பேற்ற பிறகு தமிழக கவர்னர் முதல் முறையாக டெல்லி புறப்பட்டுச் சென்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.